அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. நான் உங்களுக்காக பி எம் ஜவஹர். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா டிஜிட்டல் முதலீட்டு சாதனங்களாக நிறைய வந்துடுச்சு. நிறைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய வருது. இதில் வந்து முதலீடு செய்யறது எப்படி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு mutual fund ஆக இருக்கட்டும், ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஷேர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இது எல்லாம் நமக்கு ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிறைய ஒரு வெப் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் மொபைல் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுல இன்னைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்காங்க. இதுல பழைய மெத்தட்ல இருந்த அந்த சிஸ்டமேட்டிக்ல இருந்த தவறுகள் நிறைய சரிப்படுத்தி இமிடியட்டா, அதாவது விரல் நுனியில நமக்கு எல்லா விதமான அப்டேட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப பழைய மெத்தட்ல நம்மளுடைய பேரண்ட்ஸ் காலத்துல, நம்ம அப்பா தாத்தா காலத்துலலாம் இது மாதிரியான ஒரு சாதனங்கள் இல்லை. அவங்க ஏதேனும் ஒரு முதலீடுகள் பண்ணணும்னா அதிகப்படியாக அவங்க முதலீடு பண்ணுறதுனா ஏதாவது இடத்த வாங்குறது, மனையை வாங்குறது, இல்லை ஒரு வீடு வாங்குறது, இல்லை ஒரு தங்கத்துல முதலீடு, இதை மட்டும்தான் அவங்க வந்து ஒரு முதலீடாகவே நினைத்து கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த முதலீடு இன்றைக்கும் தொடருதுதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த முதலீடு அப்படிங்கிறது நூறு சதவீதம் பாதுகாப்பானதும் கூட, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு இடத்துலயோ மனையிலேயோ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அதனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஏறிக்கிட்டே போகும். அது இன்ட்ரெஸ்ட் டைரக்டா தெரியாது, ஃபைனல்ல அது நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு உதாரணமாக என்னுடைய நண்பர் இங்க வந்து ஒரு இடம் வந்து ஒன்று வாங்கினார். ஒரு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு பதினஞ்சு வருடங்கள் இருக்கும். அப்போ வாங்கும்போது வெறும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக அதை வந்து அதை வந்து சேல் அவுட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு அதை வந்து சேல் அவுட் பண்ணாங்க. அப்போ அதனுடைய இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப எங்கேயோ ஹையில் வந்து வந்துருச்சு. அதெல்லாம் வாஸ்தவமானது. ஆனால் அது மட்டுமே முதலீடு இல்லை. வெறும் இடம் மனம் மட்டும் வாங்குறது மட்டும் முதலீடு இல்லை. லிக்யூட் கேஷ், யார் வந்து முதல்ல ஒரு பெரிய ஒரு பணக்காரன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நிறைய சொத்து வச்சிருக்கோம் பணக்காரனா, லிக்யூட் கேஷ் வச்சிருக்கோம் பணக்காரன்னா, லிக்யூடா இருக்கிறவங்க தான் பணக்காரங்க. அப்ப அந்த லிக்யூட் கேஷை ப்ராப்பர் வேவ்ல நம்ம வந்து கொண்டு போகணும். அதுக்கு நமக்கு இன்னைக்கு நிறைய டிஜிட்டல் சாதனங்கள் வந்திருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், அதே போல உங்களுக்கு வந்து ஒரு ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய நமக்கு வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதே நேரம் அதை மட்டுமே முழுசா நம்பவும் கூடாது. அதுல தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அனுபவ ரீதியான சில விஷயங்களையும் கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு இளைய தலைமுறைகள் மத்தியில ரொம்ப நல்ல ஒரு இது வந்து ஒரு ரீச் ஆகிருக்கு. அதுல ஒன்றும் தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்துல அந்த ஒரு செக்யூர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். நீங்க வெறும் ஒரு எஃப்டியில் போடுறது மட்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகவோ இல்லை வந்து சொத்துக்களில் போடுறது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையா இருக்கட்டும், வேற ஒரு ஷேர்லையா இருக்கட்டும், இது தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, சார் ஷேர் மார்க்கெட்லாம் ரொம்ப ரிஸ்க்கு சார், அதில் ஏன் சார் போட சொல்றீங்க அப்படின்னு. கண்டிப்பாக ரிஸ்க் தான், அதில் நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதில் இருக்கக்கூடிய சில வல்லுநர்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படலாம். அதை விட ஒரு பெஸ்ட் அப்படிங்கிறது sip, அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், sip ன்னு பேர், systematic investment plan, mutual fund. இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டும் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது தான், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. அதுல ஒரு லாங் டைம்க்காக நீங்க வந்து போடலாம். அது மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டா வைங்க, எவ்வளவு வேணாலும் மாசம் மாசம் இவ்வளவு ஒரு அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி வைங்க. இதுக்கு இன்னைக்கு சந்தையில பாத்தீங்கன்னா mutual fund செய்யக்கூடியது நிறைய வெவ்வேறு விதமான கம்பெனிஸும் இதை வந்து கொடுக்குறாங்க. இதுல யார் கொஞ்சம் ஹையா தராங்க, என்ன நமக்கு செக்யூர் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து செய்யலாம். நிறைய வங்கிகள் கொடுக்குது, தனியார் நிறுவனங்களும் கொடுக்குறாங்க. அதுல சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கிறத பார்த்து செய்யணும், முதல் விஷயம். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட், இந்த டிஜிட்டல் செயலிகள் இருக்குல்ல, இந்த டிஜிட்டல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, இது ஒன் ஆஃப் the platform. அது நம்ம வந்து இதுலேருந்து நம்ம ஒரு போறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தான். அந்த பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்ம வந்து ஒரு நம்பிடக்கூடாது. ஏன்னா அது இப்படி போனால் அப்படி செய்யும். இது நீங்க கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஏழு மூணு எவ்வளோன்னா பத்துன்னு காட்டும், அது மட்டும் தான் காட்டும். ஆனால் ஏழு மூணு பத்து தான் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நமக்கு அதுலேருந்து வந்து காட்டுமே ஒழிய, இதை இப்படி பண்ணலாமா பண்ண வேணாமாங்கிறது நம்மளுடைய சுய அனுபவங்களும் வேண்டும், முதலீட்டு ஆலோசனைகளும் யாராவது ப்ராப்பராக கைட் பண்ணக்கூடியவங்கள்ட்ட அந்த ஆலோசனைகளும் பெறது நல்லது. ஏன்னா இந்த சொந்த முடிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமானது. ஏன்னா அந்த அப்ளிகேஷன்ல சொல்லிச்சு சார், நான் அதனால அப்படியே எஸ் கொடுத்துட்டு அப்படியே அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இதை வந்து புரிந்துக்கணும். ஏன்னா இதுல இன்னைக்கு வரக்கூடிய இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அப் டவுனு இது எல்லாமே அதை வந்து காட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரக்சராகவே அது வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து ஒரு வரைபடமாகவே அதில் வந்து காட்டுறாங்க. இது எல்லாமே ஓகே தான். அதே நேரத்துல நாமளும் சிந்தித்து செயல்பட வேண்டும். நல்ல ஒரு பிளான் தான், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த கோல்டுலாம் வாங்கணும்னா பெரிய அளவில் பணம் இருந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம வந்து பெரிய கோல்டு வாங்கலாம். ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கோல்டுலாம் ரொம்ப சின்ன ஒரு அமௌண்ட்ல கூட அதனுடைய ஷேர்ஸை வந்து வாங்க முடியும். அதே நேரம் அது ஒரு நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் வந்து வாங்கி வைக்கும்போது கிராஜுவலாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கே அது மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம ஒரு நீண்ட கால அடிப்படையில் அதை வந்து வாங்குறது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஒரு ஆப்ஷனாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் சொந்தமாக சிந்தித்தும் செயல்பட வேண்டும். நல்ல ஒரு செக்யூர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நமக்கு வந்து இருக்கணும். அந்த செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னைக்குமே முதல் இடத்துல இருக்கக்கூடியது மண்மனைகளும் கோல்டும் முதலிடம். கோல்டுல இமிடியேட்டா நமக்கு வந்து கேஷை வந்து லிக்விட் பண்ண முடியும். இப்போ நீங்க இடம் மனைகள் வாங்கிறதால் கூட உடனடியாக நமக்கு வந்து வந்து விற்கிறதுக்கு ஒரு பார்ட்டி கிடைக்கணும், அது வந்து திரும்ப நம்ம சொல்லக்கூடிய ரேட்டுக்கு அது போகணும், இது எல்லாம் இருக்குது.
அதே நேரம் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அந்த ப்ராப்ளமே கிடையாது. அன்னைய ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு நமக்கு வந்து விற்பனை ஆயிடும். செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட் தான், நம்ம இல்லைங்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் செய்து கொண்டு பிளஸ் உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், ஒரு sip போல ஏதேனும் ஒரு ஸ்டார்ட் பண்ணி அதையும் செய்யறதும் உங்களுக்கு நல்லது. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சிஸ்டமேட்டிக் பிளான்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இதையும் கொஞ்சம் இது கூடயே செய்து வரும்பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அதனுடைய பெனிஃபிட் அப்படிங்கிறது பெரிய அளவில் தெரியும். அதே நேரம் இதையும் கூட ஒரு குறைந்தது ஒரு மூன்று வருடங்களிலிருந்து ஐந்து வருடங்கள் அது மாதிரியான பிளான்ல கொண்டு போனாதான் அதனுடைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது வரும். நீங்க ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு ஆறு மாசத்துக்கு தான் செய்யறேன், ஒரு வருஷத்துக்கு செய்யறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேஸ்ட். ஒரு மூன்றிலிருந்து ஐந்து வருட காலகட்டங்கள் அந்த சிஸ்டமேட்டிக் எஸ்ஐபியை நீங்க கொண்டு போகும்பொழுது மிகப்பெரியதொரு மாற்றங்களை கொண்டு வரும். அதே நேரம் இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டை திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. ஒரு மூணு வருஷமா ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, இப்போ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட், ஒரு மெச்சூர் அமௌண்ட் வருதுன்னா அதை திரும்ப ஒரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. அதை எடுத்து செலவு பண்ணிடக்கூடாது. இது மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு பிளானிங் பண்ணி நீங்கள் அதை செய்யும் பொழுது இன்னும் ஒரு படிப்படியான ஒரு இன்க்ரீம இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய எக்கனாமிக்கல் வெல்த் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். என்றைக்குமே கையில் இருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்காம அந்த பணத்திலேருந்து ஏற்பட்ட வட்டி அதனுடைய பெருக்கங்கள் என்ன வருதோ அதை எடுத்து நீங்க செலவு பண்ணுங்க, அந்த மூலதனத்தை அப்படியே வைங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள், பொருளாதார மேதைகள்லாம் இதுதான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ். அதனால என்னைக்குமே இருக்கக்கூடிய முதலீடை கரைக்கிறதுக்கு பார்க்காதீங்க. அந்த முதலீட்டிலேருந்து வரக்கூடிய அதனுடைய எப்படி அதை சொல்றதுன்னா ஒரு குட்டி போடுற போல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதனுடைய இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதை எடுத்து உங்களுடைய தேவைகளை சரி பண்ணுங்க. இன்னும் பல்வேறு விதமான உங்களுக்கு வளர்ச்சிகளையும் அது வந்து கண்டிப்பாக கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.